நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. பதுங்கிலும் பாயும் புலி பன்னிரண்டு காதாம், ஒதுங்கினும் தன்கடல் ஓத உலா, மதுங்கியவர் கனி அமுது ஊறா, பொதுங்கிய ஐவரை போய் வளைத்தானே. இதன் அர்த்தம் என்னவென்றால், காது என்றால் பதினோராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு அடி. அவ்வளவு தூரம் அந்த புலி பாயும். அது புலியின் தன்மை. அதுபோல ஒதுங்கினாலும் தன்கடல் ஓத உலா, அந்த க கடலின் அலைகள் திரும்பி திரும்பி இந்த கடை கரைக்கு வந்து சேரும். அது கடலின் தன்மை. மதுங்கினாலும் கனியவர் அமுது ஊரா, அதாவது பழத்தை மறைத்து வைத்தாலும் அதன் வாசனை நம்மை வந்து சேரும். அதுபோலதான் இந்த ஐம்புலங்களின் இந்த ஐம்புலங்களின் விளைவாக நாம் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். இதை அடக்கினால்தான் அந்த பிறவி பெருங்கடலை தாண்ட முடியும். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.